Kovai voice.
Kovai PPG கல்வி நிறுவனங்களின் 15வது நிறுவனர் தின விழா. சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி நிறுவனங்களின் 15வது நிறுவனர் தின விழா கல்லூரி வளாக அரங்கில் தாளாளர் சாந்தி தங்கவேலு முன்னிலையில் மருத்துவர் ஸ்வேதா அசோக்குமார் வரவேற்புரையில் பிபிஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எல்.பி. தங்கவேலு தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக உச்ச நீதிமன்ற நீதிபதி உஜால் புயான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சிறிய கிராமத்தில் பிறந்த மருத்துவர் தங்கவேலு அவரது கல்வியால் உயர்ந்த முன்னேற்றத்தை தாம் உள்ளபடியே பாராட்டுவதாகவும், நமக்கு சிறந்த கல்வியை தருபவர்கள் படித்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், இளம் தலைமுறை மாணவர்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சிறந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. மேலும் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற மரம் நடும் நிகழ்விலும் மற்றும் பிபிஜி கல்வி குழுமத்தின் சார்பாக மக்களின் பயன்பாட்டிற்கென துவங்கப்பட்ட ஆம்புலன்ஸ் வாகன சேவை நிகழ்விலும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் பங்கேற்றனர். விழாவில் KMCH மருத்துவமனையின் தலைவர் நல்லா பழனிசாமி, குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் ஆகியோர் கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். பிபிஜி கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் நன்றி உரையாற்றினார். கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Kovai voice.